அனைவருக்கும் வணக்கம். அரசு பணிக்கான தேர்வுகளில் தமிழ் கட்டாயம், அரசாணையை மீண்டும் உறுதி செய்த உயர்நீதிமன்றம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம வந்து லாஸ்ட் வீக் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அந்த தமிழ் மொழியில் நாற்பது சதவீதம் வந்து மதிப்பெண்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரியான எக்ஸாம்ஸில் பார்த்திங்கன்னா தமிழ் மொழி வந்து கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்ட்டு அதில் ஒரு சில பேர் வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பத்து பேருக்கு மேலே. அதில் என்ன இங்கே டீட்டெயில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணி நியமன நிபந்தனை சட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அதன் அடிப்படையில் அரசு பணிக்கான தேர்வுகளில் தமிழ் மொழித்தாள் தேர்வில் நாற்பது சதவீத மதிப்பெண்கள் பெற்றால் மட்டுமே பொது அறிவு திறனறிவு தேர்வுத்தாள் மதிப்பீடு செய்யப்படும் அப்படின்னு சொல்லி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் அரசாணையை பிறப்பிக்கப்பட்டது. அதனால் இப்போ வர நோட்டிஃபிகேஷன் எல்லாமே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும். இந்த அரசாணை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் ஃபோரில் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு போஸ்டிங் வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுச்சு. கடந்த ஜனவரி மாதம் வெளியிடப்பட்டது. இந்த அறிவிப்பாணை அரசாணையை எதிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா நிதேஷ் அவர் ப்ளஸ் வந்து பத்து விண்ணப்பதாரர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் முன் விசாரணைக்கு வந்தபோது இந்த அறிவிப்பின் மூலம் தமிழ் வழி படித்தவர்களுக்கு நூறு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்படு போலாகிவிடும் என மனுதாரர்கள் தரப்பில் வாதிடப்பட்டது. தமிழக அரசு தரப்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் அரசின் கொள்கை முடிவில் நீதிமன்றம் தலையிட முடியாது என்பதால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி வாதிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இரு தரப்பு வாதங்களும் கேட்ட நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அரசின் கொள்கை முடிவில் தலையிட முடியாது என்று கூறி வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். இந்த தள்ளுபடி வழக்கை வந்து எதிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா மேல்முறையீடு வழக்கை பொறுப்பு தலைமை நீதிபதி அரங்க மகாதேவன், நீதிபதி முகமது சபீக் அமர்வு புதன்கிழமை தள் தள்ளுபடி செய்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி அந்த அரசின் கொள்கை முடிவில் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செஞ்சுருந்தாங்க. அதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கும் பார்த்திங்க அப்படின்னா மேல்முறையீடு செஞ்சது. அந்த இதுக்கும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தள்ளுபடி செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் தமிழ் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து என்னது கட்டாயம் அப்படிங்கிறத அந்த அரசாணையை மீண்டும் உறுதி செஞ்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. Thank you for வாட்சிங்.